வணக்கம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருக்கழுக்குன்றத்தில் இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதி. இந்த அம்பாளுடைய விசேஷம், தமிழ்நாட்டில் 7 திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் உள்ளது. அதன் முதன்மையானதும் பழமையானதும் திருக்கழுக்குன்றம் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் ஆலயமாகும். இங்குள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் அஷ்டகந்தக மூலிகைகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சிலை உருவாக்கிய போகர் இங்குள்ள அம்மன் சிலையும் உருவாக்கியதாக கர்ண பரம்பரை செய்தி உள்ளது. ஆதிசங்கரர் 4 இடங்களில் ஸ்ரீ சக்கரங்கள் கொடுத்துள்ளார். கொல்லூர் மூகாம்பிகை, காஞ்சி காமாட்சி, திருக்கழுக்குன்றம் திரிபுரசுந்தரி அம்மன் மற்றும் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரிக்கும் கொடுத்துள்ளதாக ஸ்ரீவழி செய்தி உள்ளது. மூலிகைகள் கொண்டு அம்மனை உருவாக்கியுள்ளதால் வருடத்துக்கு 3 முறை மட்டுமே அம்மனுக்கு முழு அபிஷேகம் நடைபெறுகிறது. மற்ற நாட்களில் பாதத்துக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். முழு அபிஷேகமானது ஒவ்வொரு வருடமும் ஆடி உத்திரம், நவராத்திரி, நவமி மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற தினங்களில் நடைபெறும். அம்மனை பார்த்தவாறு வேதகிசை இருப்பது இங்கு விசேஷமானது. அருள்மிகு திரிபுரசுந்தரி அம்மனை வேண்டிச் சென்றால் நினைத்தது நிறைவேறும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமணம் கைகூடும், வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் தரும் அருள் தரு திரிபுரசுந்தரி அம்மனை தினமும் நாம் தொழுவோம், நலமனைத்தும் பெறுவோம். நன்றி.